Hello all, welcome to Ashradha Fashion. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மெஹந்தி கிளாஸுடைய பேசிக் கிரிட்ஸ் ஃபில்லிங்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்ட் 1 வந்து பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்ட் 2 வந்து கிரிட்ஸ் ஃபில்லிங்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஃபஸ்ட்டாக வந்து என்ன பண்ணுறீங்க, ஸ்லாண்டிங் கிரிட்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அந்த லைன்ஸ் மேலேயும் நீங்கள் வந்து டாட்ஸ் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. டபுள் சைடும் வந்து நீங்கள் டாட்ஸ் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ டாட்ஸ் வந்து நம்ம ஃபில் பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம்னா நம்ம டியர் ட்ராப்ஸ் வந்து பார்த்துருப்போம் பார்த்தீங்களா? ஸோ அந்த டியர் ட்ராப்ஸ் தான் வந்து இந்த லைன்ஸ் மேலே நம்ம ட்ரா பண்ண போகிறோம். ஸோ இந்த டிசைன் வந்து ரொம்ப ஈஸியாக தான் நான் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ பிகினர்ஸ்க்குலாம் வந்து இந்த டிசைன் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது போல் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ அந்த டாட்லேருந்து நீங்கள் அப்படியே வந்து கீழே வந்து இழுத்து விட்டுருங்க. லோ ப்ரெஷர் வந்து கொடுத்து நீங்கள் கீழே இழுத்து விடுங்க. ஸோ அதனால தான் வந்து நான் இந்த டாட்டை வந்து வச்சு உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இதை நம்ம டியர் ட்ராப்ஸ் மாதிரியே வந்து நம்ம போடலாமே, ஏன் வந்து நீங்கள் டாட் வச்சு வந்து ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கலாம். பட் இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட், அதனால தான் நான் வந்து உங்களுக்கு டாட் வச்சு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அண்டு நம்மளுடைய மெஹந்தி கிளாஸுடைய அட்மிஷன் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ கிளாஸ் வந்து ஃப்ரீன்னு வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ கிளாஸ் வந்து உண்மையாகவே வந்து ஃப்ரீ தான். பட் என்னென்னா சர்டிஃபிகேட்டுக்கு மட்டும் நம்ம பேமெண்ட் பண்ணிவிட்டு கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க வந்து இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கீழே இழுத்து விடும்போது மட்டும் நீங்கள் லோ ப்ரெஷரில் வந்து இழுத்து விடுங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு இது வரல அப்படின்னா அந்த டாட்லேருந்து நீங்கள் எந்த ஒரு ப்ரெஷரும் கொடுக்காம அந்த டாட்லேருந்து அப்படியே மெகந்தி கோனு, அந்த மெகந்தி கோனுடைய டிப்பை வச்சு கீழே இழுத்து விடுங்க, ஓகேங்களா?
ஸோ இப்போ இதை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணுறேன், இந்த சென்டரில் நான் டாட் வச்சு ஃபில் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து டாட் பிடிக்கலன்னா நீங்கள் வேறு ஏதாச்சும் டிசைன் கூட வந்து உள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ செகண்டாக வந்து நம்ம ஸ்லாண்டிங் கிரிட்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணிக்கிறோம். ஸோ ஸ்லாண்டிங் கிரிட்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு ஸ்பைரல் வந்து ஒன்று ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கர்வ் லைனு. ஸோ நெக்ஸ்ட்டு 2 லைன்ஸும் வந்து நம்ம ஹம்ஸ் வந்து ட்ரா பண்ணிக்கிறோம். ஹம்ஸ் ட்ரா பண்ணிவிட்டு நம்ம டாட் வச்சு ஃபில் பண்ணிக்கிறோம். ஸோ சென்டராக மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம்னா டியர் ட்ராப்ஸ் வந்து ட்ரா பண்ணிக்கிறோம். ஸோ இந்த டிசைனை தான் வந்து நம்ம இந்த பாக்ஸ் ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ண போகிறோம். ஸோ இந்த பாக்ஸில் வந்து நம்ம ஸ்பைரல் வச்சு நம்ம ஃபில் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து டாட் வச்சுக்கோங்க, இல்லைனா வந்து சர்க்கிள் வந்து ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ இது போல் வந்து நிறைய டிசைன் இருக்குது. நான் போடுற டிசைன் மட்டும் தான் நீங்கள் வந்து ட்ரா பண்ணணுமா அப்படின்னு கிடையாது. ஸோ நம்ம மைண்டுக்கு என்னென்ன க்ரியேட்டிவான டிசைன் தோணுதோ அதெல்லாம் வந்து நீங்கள் ட்ரா பண்ணலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து இது போல் வந்து கட் ஆகிற பிளேஸில் தான் வந்து நிறைய டவுட் வரும். ஸோ அங்கே வந்து எப்படி போடணுன்னு தெரியாது. ஸோ கட் ஆகுதுன்னா டிசைனையும் வந்து நம்ம பாதி கட் ஆகிற மாதிரி தான் போடணும்.
ஸோ இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இந்த டிசைன்லாம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரும். எந்த டிசைன் எப்படி போடணும், எங்கே போடணுன்ட்டு கரெக்டாக தெரியும். அதனால் வந்து நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் போடுறது கஷ்டம்தான். ஸோ நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண கொஞ்சம் ஈஸியாக எல்லா டிசைனும் வந்து நம்மளுக்கு ஈஸியாக வந்து போட முடியும். ஸோ அதனால் வந்து நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த டிசைன் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ தேர்ட் டிசைனாக வந்து நம்ம இது போல் வெர்டிக்கல் அண்ட் ஹரிசான்டல் கிரிட்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணிக்கிறோம். இது போல் ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லாண்டிங்காக வந்து ஒரு லைன் வந்து ட்ரா பண்ணுறோம். அதுக்கு ஆப்போசிட் லைன்லேயும் வந்து நம்ம ஸ்லாண்டிங் கிரிட்ஸ் வந்து ஸ்லாண்டிங் லைன் வந்து நம்ம ட்ரா பண்ணிக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து நம்ம ப்ளஸ் மாதிரி போட்டுக்கலாம் ஒரு ஒரு பாக்ஸ்லேயும். ஸோ இப்போ நம்ம மேக் பண்ண பாக்ஸ்லேயே வந்து நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா இது போல் முக்கோணம் ஷேப்பில், ஓகேங்களா, ட்ரையாங்கிள் மாதிரி நம்ம ட்ரா பண்ணிக்கிறோம். புரியுதுங்களா நான் உங்களுக்கு எப்படி போடுறேன்ட்டு? ஸோ இந்த கிரிட்ஸ் மட்டும், இந்த டிசைனை மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். Because இது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதனால் நல்லா வாட்ச் பண்ணுங்கள். ஸோ இப்போ இங்கே வந்து நம்ம மெகந்தியை வச்சு ஃபில் பண்ணிக்கிறோம்.
ஸோ இதே போல் தான் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நெக்ஸ்ட் பாக்ஸ்லேயும் வந்து பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் பாக்ஸில் வந்து நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த முக்கோணம் ஷேப்பு, ட்ரையாங்கிள் ஷேப் மட்டும் ட்ரா பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து மெகந்தி வச்சு ஃபில் பண்ணிக்கிறேன். ஸோ இது போல் கிரிட்ஸு, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபில்லிங்ஸில் வந்து மெகந்தி வந்து நம்ம ஃபில் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக வந்து மெகந்தி ஃபில் பண்ணுங்கள். சப்போஸ் சம்டைம்ஸ் வந்து டிசைன் மேலே படுறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ ஃபைனலாக டாட் வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ ஃபோர்த் டிசைனில் வந்து இது போல் ஸ்லாண்டிங் கிரிட்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிசைனில் வந்து நம்ம என்ன பண்ணோம், டியர் ட்ராப்ஸ் வந்து லைன்ஸ் மேலே வந்து ட்ரா பண்ணோம் பார்த்தீங்களா? ஸோ சேம் அதே மாதிரி லைன்ஸ் மேலே டியர் ட்ராப்ஸ் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னால், வெர்டிக்கல் அண்ட் ஹரிசாண்டல் கிரிட்ஸ் வந்து நம்ம வெர்டிக்கல் அண்ட் ஹரிசாண்டல் லைன்ஸ் வந்து இதில் ட்ரா பண்ணி இதே போல் நம்ம என்ன பண்ணுவோம், டியர் ட்ராப்ஸ் வந்து ட்ரா பண்ண போகிறோம்.
ஸோ இதை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஃபிஃப்த் டிசைனில் வந்து இதே போல் ஸ்லாண்டிங் கிரிட்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸ்லாண்டிங் கிரிட்ஸ் ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம ஹம்ஸ் வந்து அந்த லைன்ஸ் மேலே ட்ரா பண்ணுறோம். ஸோ ஃபைனலாக வந்து நம்ம ஹம்ஸ் ட்ரா பண்ணிவிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பாக்ஸில் வந்து நான் 4 டிசைன் வந்து போட போகிறேன். பட் நீங்கள் வந்து அப்படி ட்ரா பண்ணக்கூடாது. ஒரு ஒரு பாக்ஸ்லேயும் வந்து நீங்கள் ஒரு ஒரு டிசைனை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஃபஸ்ட்டு டிசைனை வந்து 4 டாட் வச்சு ஃபில் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இது டியர் ட்ராப்ஸ் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா? ஸோ டியர் ட்ராப்ஸ் வந்து நம்ம டபுள் சைட் போடும்போது அது ஆர்டின் ஷேப்பில் வரும். ஸோ அதை வச்சு நான் ஃபில் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இது வந்து செகண்ட் டிசைன். தேர்ட் டிசைனாக வந்து ஆர்டின் ஷேப் போட்டு மேலேருந்து கொஞ்சம் பெரிய டியர் ட்ராப்ஸாக வந்து ட்ரா பண்ணிக்கிறேன்.
நெக்ஸ்ட் டிசைன் வந்து.
ஸோ ஃபோர்த்தாக வந்து ஒரு ஒரு பாக்ஸ்லேருந்தும் நான் டியர் ட்ராப்ஸ் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங் guys. Bye.